ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் லைவ்ல போயிட்டு இருக்கு. அதாவது ஜாக்லினுக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க, எப்படியாவது முத்துக்குமரனை வந்து அட்டாக் பண்ணி வெளியே அனுப்பிடணும்னு முடிவு பண்ணி அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நேற்றே வந்துட்டு அவங்களோட வன்மத்தை வந்து அந்த லெட்டர் மூலமாக கக்கியிருந்தாங்க நிறைய பேர். குறிப்பாக ஜாக்லினோட ரசிகர்லாம் வந்துட்டு அப்படிலாம் கிடையாதுங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னாங்க. இதோ இப்போ அவங்களுக்கு அவங்க நல்லவங்களா இல்லை கெட்டவங்களா இல்லை வேணும்ட்டு பண்ணாங்களான்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு குறும்பு படம் வந்துருச்சு. ஏன்னா ஒன்றுமே இல்லை, ஒப்புக்கு சப்பல் இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஃப்ரேம் பண்ணுறாங்க முத்துக்குமரனை. முத்துக்குமரன் வந்து ரொம்ப அப்படியே கோபமாக பேசுகிறார், யாரையும் மதிக்க மாட்டார் அப்படின்ட்டு. என்னென்னா ஒரு பேப்பரை காமிச்சு முத்துக்குமரன் வந்துட்டு சொல்கிறார், இதில் வந்து ஒரு ஆண்களுக்கும் ஒரு பெண்ணுக்கும் போட்டிருக்கு, அது எப்படிங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் போகுது, ஏதோ ஒரு டாபிக். உடனே ஜாக்லின் வந்துட்டு இல்லைங்க அதை அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, காட்டுங்க அப்படின்னும் போது இந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை கொடுத்துட்டு, இது இப்போ நான் கேட்குற கேள்வியிலே உங்களுக்கு பதில் வந்துருச்சு, ஒரு ஆண்களுக்கும் ஒரு பெண்ணுக்கும் எப்படிங்க வரும்ன்ற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துட்டார். இவங்க வாங்கும்போது ஷாக் ஆகுறாங்க, எல்லாரும் சர்ப்ரைஸ் ஆகுறாங்க, எதுக்கு இவங்க ஷாக் ஆகுறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு. அப்பா இவங்க சொல்கிறாங்க, முத்து நான் தயவு செஞ்சு ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்குங்கன்றாங்க. ஏதோ சொல்ல வராங்க போல, சொல்லுங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லும்போது நான் கேட்கறல, ஆமாம் நான் சொல்ல என்ன வரேன்னு கூட கேட்காம நீங்கள் பாட்டு வெடுக்குன்னு பண்ணுறீங்க அப்படின்றாங்க. வெடுக்குன்னு பண்ணலாம், என்ன பண்ண அப்படின்னா, ஏன் அப்படியே வந்துட்டு இந்த பேப்பர் அப்படியே ஒரு மாதிரி கடாசரா மாதிரி அப்படியே கோவமாக இது பண்ணுறீங்க, இப்படிலாம் ஆஷா பிஹேவ் பண்ணாதீங்கன்றாங்க. ஏங்க நான் பேசி முடிச்சுட்டு உங்ககிட்ட பேப்பரை கொடுத்து இந்தாங்க வேற என்ன பேச நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னேன், இதில் என்னங்க தப்பு இருக்குது, வேற நான் என்ன பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி ஆஷா இருக்கு அப்படின்றாங்க. பக்கத்தில் இருக்கிற ஜெஃப்ரி கேட்கிறார் முத்து, ஏன்பா ஜெஃப்ரி நீயே பார்த்தால நான் என்னப்பா பண்ணேன்னா சிரிக்கிறார். பக்கத்தில் ரயன் சிரிக்கிறார், ஏன்னா அவர் ஜாக்லின் பக்கத்தில் இருக்கிற பார்க்குறாரு. உடனே லாஸ்ட்டாக ஒரு அடி வச்சார், என்னன்னா நீங்களா ஒன்று ஃப்ரேம் பண்ண பார்க்காதீங்க தயவு செஞ்சுன்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டார். ஏன்னா அவரை தப்பாக ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இவங்களா இருந்தாலும் சரி ஆர்ஜி ஆனந்தில் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஆர்ஜி ஆனந்த் ரொம்ப துடிச்சிட்டு இருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அவர் கை கட்டி ஒருத்தங்க பேசுறதை கேட்கறது ஒரு தப்புன்றாங்க. கை கட்டி கேட்கறது மரியாதை நிமித்தம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி இது பண்ணால் மூளைக்குள்ளே வந்துட்டு இன்ஃபர்மேஷன் போகாத, கை கட்டினா மூளை மண்டையெல்லாம் மூடிக்குமா, கையை ஓப்பன் பண்ணோன்னா மூளைலாம் ஓப்பன் ஆயிருமா. என்னடா இது. இப்போ நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள், ஜாக்லின் இந்த மாதிரி வேணுட்டுமே வந்து நம்ம முத்து வந்து ஃப்ரேம் பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு தரமான பதிலாக ஃப்ரேம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே போட்டு உடைச்சாரு. அவங்களுக்கு ஒரு மாதிரி அப்படி டென்ஷன் ஆகுறாங்களாம். என்னத்த சொல்ல, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.